வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் திருவசனம் முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி நான்கு. யாக்கோபு அதை பார்த்து, இது என் குமாரனின் அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீறுண்டே போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இட்டு கட்டிக்கொண்டு அநேக நாள் தன் குமாரனின் நிமித்தம் துக்கித்துக் கொண்டிருந்தான்.
இரட்டை வேடம். ஒரு நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக வழக்கமான டிராவல்ஸிலிருந்து ஒரு வண்டியை வரவழைத்தோம். வழக்கமான கார், பழக்கமான ஓட்டுநர். வண்டியின் நம்பர் பிளேட்டை கவனித்தேன். அது வழக்கத்திற்கு மாறாக வெள்ளை நிறத்தில் இருந்தது. நான் ஓட்டுநரை பார்த்து, இதில் மஞ்சள் நிற போர்டு வண்டியல்லவா என்றேன். அதற்கு ஓட்டுநர், இந்த வண்டியில் நேற்று ஒரு விஐபி பயணித்தார். அவருக்காக வெள்ளை நிற போர்டை வைத்தோம். டூரிஸ்ட் போர்டு அவர் விரும்புவதில்லை. இரண்டு போர்டையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். அவசரத்தில் வெள்ளை நிற போர்டை மாற்றாமல் வந்துவிட்டேன் என்றார். நம் வாழ்க்கை பயணத்தில் பல சூழலில் இரட்டை வேடம் போட்டு தந்திரவாதிகளாக திகழ்கிறோம். ஓய்வு நாள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒரு நிறம், அதாவது வெள்ளை நிறம். மற்ற நாட்களில் இன்னொரு நிறம் உடையவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இவ்வாறு சந்தர்ப்பவாதிகளாக இருப்பதை விரும்பவில்லை. திருமறையில் யோசேப்பு என்ற மனிதனை குறித்து பார்க்க முடியும். அவன் தகப்பன் யோசேப்பை அதிகமாக நேசித்தான். இதனால் யோசேப்பின் மேல் சகோதரர்கள் பொறாமை கொண்டார்கள், எரிச்சலானார்கள். ஒரு முறை ஆடு மேய்த்து கொண்டிருந்த சகோதரர்களை நலம் விசாரித்து வர யோசேப்பை அனுப்பினார் தகப்பன். சகோதரர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி யோசேப்பை பிடித்து குழியில் தள்ளினார்கள். பிறகு அடிமையாக விற்று போட்டார்கள். தகப்பனை சமாளிக்க யோசேப்பின் உடையில் ஆட்டின் இரத்தத்தை தெளித்து யோசேப்பை துஷ்டமிருகம் கொன்று போட்டது என்று நடித்தார்கள். இதை கேட்ட தகப்பன் யாக்கோப்பின் கதறல்தான் இந்நாளில் சிந்தனை வசனம். இறுதியில் யோசேப்பின் சகோதரர்களின் இரட்ட வேடம் கலைந்தது. சிலர் தங்களின் நண்பர்கள், உறவினர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் பொழுது எரிச்சல் அடைகிறார்கள். அதே நேரத்தில் நேரடியாக பார்க்கும்பொழுது முகஸ்துதி செய்கிறார்கள், உயர்த்தி பேசுகிறார்கள். மறைமுகமாக அவர்களின் பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த மொட்டை கடிதங்களை உயர் அதிகாரிகளுக்கு அனுப்புகிறார்கள். அதேபோல சிலர் தங்களை சிறந்த பக்திமான்களாக காட்டிக்கொள்கிறார்கள்.
தங்கள் துக்க நேரத்தில் ரகசியமாக ஜோசியக்காரனையும் குறி சொல்லுகிறவர்களையும் சந்தித்து வருகிறார்கள். இந்த இரட்ட வேடம் ஒரு நாள் கலையும் என்பதை மறக்க வேண்டாம். கடவுள் நமக்கு காட்டியிருக்கிற ஒரே நிறம் வெள்ளை, தூய்மை. அதை நாம் தரித்து கொண்டு பொய் உருட்டு புரட்டுகளை களைந்து கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வோம். ஜெபிப்போம். மாறாத எங்கள் அருமை இரட்சகரே, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எங்கள் குணங்களின் நிறத்தையும் மாற்றுகிறோம். எங்களை மன்னியும். எங்கள் வாழ்வில் தூய்மையை தரித்து வாழ கிருபை புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: இரட்டை வேடத்தை ஆண்டவர் விரும்புகிறாரா?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.